திருமணத்துக்கு பிறகு வேலை வேண்டாம் என்றார், விட்டுவிட்டேன். திருமணமாகிய மனைவியின் அழகிய குமுறல். திருமணத்துக்கு பிறகு வேலை வேண்டாம் என்றார், விட்டுவிட்டேன். நம்பரை மாற்ற வேண்டும் என்றார், மாற்றிவிட்டேன். ஃபேஸ்புக் கூடாதென்றார், நிறுத்திவிட்டேன். ஆண் நண்பர்களை நட்பை தொடர வேண்டாம் என்றார், விட்டுவிட்டேன். லெக்கிங் அணிந்து வந்தால் காலளவு தெரியும் என்றார், சுடிதாருக்கு மாற்றிக்கொண்டேன். ஹீல்ஸ் வைத்த செருப்பு கூடாதென்றார், தூர ஒதுக்கினேன். ஜாக்கெட்டுக்கு தனியா ஜன்னல் வேண்டாம் என்றார், கழுத்து வரை மறைத்து தைத்து கொண்டேன். உதட்டு சாயம் கூடாதென்றார், ஒன்றும் போடாமல் விட்டுவிட்டேன். பார்லர் பக்கம் வேண்டாம் என்றார், பாலாடை தயிரோடு நிறுத்தி கொண்டேன். கொஞ்ச நாள் சந்தோஷமாயிருந்து அதன் பின் குழந்தை பற்றி யோசிக்கலாம் என்றார். அதுவரை தவறாமல் மாதந்தோறும் மாத்திரை தின்றேன். வாரத்தின் 7 நாளும் அவருக்கு பிடித்ததை சமைக்க வேண்டும். வார கடைசியில் நண்பர்கள் என்று நடுராத்திரி தான் திரும்புவார். இரவு 1 மணிக்கு ரீச்ட் என்று பெண் பெயரில் மெசேஜ். பொழுது விடிந்ததும் யார் என்று கேட்டேன். எக்ஸ் லவ்வர் என்றார். விட்டுவிடச் சொன்னேன். முடியவில்லை என்றால் முயன்றால் முடியும், துணைக்கு நான் இருக்கிறேன் என்றேன். நீயும் அவளும் ஒன்றா என்றார். வேறு வேறுதான், இது லீகல், அது இல்லீகல். அதாவது நீ என்னுடைய உண்மையான புருஷன், அவ கள்ள புருஷன். அறைந்து விட்டார். எனக்கு தூக்கம் போனது. உங்களுக்காக எல்லாவற்றையும் விட்டுவிட்டேன், எனக்காக இது ஒன்றை மட்டும் விட்டுவிடுங்கள் என்றேன். முடியாது, it's true love என்றார். எனக்கு கூட ட்ரூ லவ் இருந்தது என்றேன். மறைத்ததுக்காக ஒரு வாரம் அடித்தார். தாங்கிக் கொண்டேன். ஆனால் அவரிடம் எந்த மாற்றமும் இல்லை. திரும்பவும் ஃபேஸ்புக் ஓப்பன் செய்தேன். திரும்பவும் லிப்ஸ்டிக் போட்டேன். திரும்பவும் ஜாக்கெட்டுக்கு ஜன்னல் வைத்தேன். திரும்பவும் லேக்கிங் போட்டேன். பார்லர் பக்கம் தலை வைத்து படுத்தேன். ஃப்ரெண்ட்ஸாக்களுடன் கூட்டு சேர்ந்து நடந்தேன். எனக்கு பிடித்ததையும் சமைத்தேன். முகநூல் முழுவதும் காதல் கவிதைகளாய் எழுதினேன். திரும்பவும் வேலைக்கு போனேன். வாட்ஸ்அப் ப்ரொஃபைலை மாற்றினேன். திரும்பவும் லேட்டாக வேலைக்கு போய் வந்ததைக் கண்டு நான் மனமுகந்தேன். ஆண் நட்புகளை புதுப்பித்தேன். அவ்வப்போது வீக்கெண்ட் பார்ட்டி என்று வெளியே சென்றேன். ஒளிந்து ஒளிந்து ஃபோன் பேசினேன். மொபைலுக்கும் லேப்டாப்புக்கும் பாஸ்வேர்ட் போட்டேன். அவருக்கு இருந்த 1000 வேலைகளில் முக்கியமான வேலை என்ன வேவு பார்ப்பது. தன் வீட்டு சாப்பாடு தனக்கு மட்டும்தான் சொந்தம் என்று திருடு போகாமல் காப்பாற்ற லீவு நாட்களில் கூட அவர் வெளியே போவதில்லை. எப்படியாவது என் எக்ஸ் லவரை கையும் களவுமாக பிடிக்க வேண்டும் என்று என்னை சுற்றியே வட்டமிடுகிறார். எந்த ஜென்மத்திலும் அவரால் கண்டுபிடிக்க முடியாது. காரணம், எந்த எக்ஸ் லவ்வரும் எனக்கு கிடையாது. இல்லாத ஒருவனை தேடி தேடியே என் அருகாமையில் சுற்றுவார். அவளை விட்டு தூரம் வருவார். அவளை மறந்து என்னை மட்டும் நினைக்கும் வரை எனக்கு எக்ஸ் லவ்வர் வேண்டும். நீ யாரென்றே தெரியாது.
கேட்டிருப்பீர்கள். ஒரு அழகான ஒரு கவிதை சுருக்கம். கணவன் மனைவிக்கு வந்து தகராறு வரும், அதை எவ்வாறு நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று அவர்கள் அவர்களாகவே புரிதல் வேண்டும். அதனாலே வந்து இது வந்து உண்மையிலேயே வந்து லீகலும் இல்லீகல், அதாவது எக்ஸ் லவ்வர் என்று இருக்கிறார் என்று சொல்லி, அதாவது மனைவிக்கு இருக்குன்னு சொல்லி கணவன் வந்து தன்னுடைய எக்ஸ் லவ்வரோட கதைக்கிறது பிரச்சனை இல்லை, ஆனால் மனைவி வந்து எக்ஸ் லவ்வரோட கதைக்கிறது பிரச்சனை என்று கணவன் நினைக்கின்றார். ஆனால் மனைவிக்கு உண்மையிலே எக்ஸ் லவர் இல்லை, அவள் தன்னைத்தானே மாற்றிக்கொண்டாள், ஏனென்றால் தனது உண்மையான கணவனுக்காக. ஆனால் உண்மையான கணவன் எக்ஸ் லவர் என்ற ஒரு ஆளோட தொடர்பு செய்து இவ்வளவு ஆதங்கமான கவிதையை உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். ஸோ அடுத்த ஒரு காணொலியில் இதே மாதிரி பல விஷயங்கள் இந்த 2024 உலகங்களில் நடந்து கொண்டிருக்குது. அதை நீங்களும் மறக்காமல் கேட்கணும். வேலை பளுவாக இருப்பீங்கள், அதனால் கேட்டு மகிழுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது RJ Bhanujan, voice over by RJ Bhanujan. மீண்டும் சந்திப்போம்.